Hi friends, welcome to Cook with Bhuvana Sri. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அம்மா அப்பாவோட 60ஆம் கல்யாணத்துக்காக நாங்கள் வந்து என்னெல்லாம் பண்ணேன்னு தான் இந்த வீடியோ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வந்து கல்யாணத்துக்கு 2 நாள் முன்னாடியிலேருந்தே இந்த vlog வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடேலேருந்தே வந்து நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்னெல்லாம் பண்ணோன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அம்மா அப்பா வந்து நம்மளுக்கு அவங்க தான் பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணுவாங்க. இந்த மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் என் தங்கச்சிக்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ஜாலியாக இருந்தது. நாங்கள் எல்லாமே ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்து பார்த்து பண்ணோம். எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கணுன்றதுக்காக. அதுவே வந்து எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது. அது இல்லாமல் எங்கள் பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கல்யாணத்துக்கு முக்கியமானதே வந்து பார்த்திங்கன்னா தாலி தான். எப்போவுமே வந்து நம்ம வாங்குகிற எம்ஆர் ஜுவல்லரியில் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். 2-3 நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போயிட்டு நம்ம வீட்டில் என்ன தாலி போடுவாங்களோ அந்த டிசைன்லேயே நாங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டோம். அம்மா முன்னாடி போட்டிருந்ததை பார்த்து அவங்களும் வந்து எங்களுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும்னு சொல்லியிருந்தாங்க. வியாழக்கிழமை ஈவினிங் வந்து நாங்கள் போயிட்டு நானும் தங்கச்சியும் தான் வந்து வாங்கிட்டு வந்தோம். இதுக்கு வந்து நாங்கள் அம்மா கூட கூப்பிட்டு போகல, நாங்கள் 2 பேர் மட்டுமே போய் வாங்கிட்டு வந்துட்டோம். ஃப்ரைடே வந்து நம்ம வீட்டில் வச்சு சாமி கும்பிடணுன்றதுக்காக ஃப்ரைடே வந்து கடை லீவு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வரும்போதே வந்து எங்கள் அக்கா வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ட்ரெஸ் எடுக்க சொல்லிட்டா, நீங்களே உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு வாங்கடி அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏரியாவில் இருக்க ராம்ராஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு அப்பாவுக்கு வந்து வேஷ்டி சட்டை எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி வந்து எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி ஒரு ஜிப்பா டைப்லேயே கேட்டிருந்தாரு. அது வந்து செட்டாக வந்து பார்த்திங்கன்னா வேஷ்டி அண்ட் ஜிப்பாவோட வந்துருச்சு. அம்மாவுக்கு வந்து நம்ம வந்து சாரீ வந்து ஆர்டர் போட்டிருந்தோம் ஆன்லைனில், இளம்பிள்ளை சாரீஸில். அதுவுமே வந்து பிங்க் கலர் சாரீ தான், அதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி வந்து வாங்கிட்டோம். நம்ம வந்து ஃப்ரைடே ஈவினிங் வந்து சாமி கும்பிட்றதுனால வீட்டில் கொஞ்சம் வேலைலாம் இருக்குது. எப்போவுமே வந்து சாமி கும்பிட்றதுக்கு வடை பாயசம்லாம் செஞ்சு சாமி கும்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் வடை பாயாசம் கேசரி செஞ்சு வச்சு நம்ம ஃப்ரைடே வந்து தாலி வச்சு பூஜை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கேசரி அண்டு அதுக்கு தேவையான முந்திரி திராட்சை, பாயசத்துக்கு தேவையானது பால் வந்து காஞ்சிடுச்சு, நம்ம சேமியா வறுத்து போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து சைட் பை வந்து பார்த்திங்கன்னா கேசரியுமே நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த குக்கிங் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மெதுவடை தான் செஞ்சோம். நான் இதெல்லாம் செய்யறதுக்குள்ளே அம்மா வந்து பூஜை வேலையெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வந்து பூஜை ரூமில் வந்து தாலி வச்சு சாமி கும்பிட்றதுக்கு அம்மா வந்து எல்லாமே ரெடி பண்ணி இலெல்லாம் போட்டுட்ருக்காங்க.
ஃப்ரைடே ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டுட்டு மோகி மோக்ஷிக்கு அதுக்கப்புறம் பிரணீத்துக்கெலாம் வந்து ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு டி நகர் போயிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ப்ளவுஸ் பிட்டெல்லாம் வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு களஞ்சியத்துக்கு போயிருந்தோம்.
பொம்பளை போட்ட ட்ரெஸ் போடுறது வீடியோ எடுக்கிறேன். பாக்குறா பாரு, கேமராவே பாக்குறா பாரு, கேமராவே ஷார்ட்ஸ் தான் சும்மா எடுக்கிறம்மா.
தள்ளு சீதா.
அவ ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு இங்க பாரு. வாவ் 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 வாவ், என்ன அப்படி அது என்னதான் பண்ணாலும் கேமராவே தான் பாக்குறா.
புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா?
அவன் பாரு, அவனடி பாரு. என்ன
ஸ்ரீஜாவோட தங்கச்சி அந்த ட்ரெஸ் எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு.
பா, செம்ம பிரைட்டா இருக்குங்க பாரு.
கலருக்கு நல்லா
இது போட்டோக்கு சூப்பரா இருக்குங்க பாரு.
ஏய், இருடி. கொஞ்சம் முன்னாடி புடிடி. நான் ஜிப்பு போடுறேன்.
இது யாருடி அனுப்ப போற?
ஏ பக்ஷி
இரு இரு, பின்னால காட்டுறேன். ஏய், இரு, இரு, இரு.
என்ன
புடிக்கிறியா?
அவ பிடிக்கும் ஸ்ரீஜா.
புடி சீதா.
என்ன சொன்னா கூட
ஏய், ஊர்க்கா பாட்டுலாம் தெரியும்.
ஏய் சூப்பரா இருக்க, மாசா இருக்க.
அதே வந்து பார்த்திங்கன்னா மோகி மோக்ஷிக்கு வந்து 2-3 ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது எல்லாத்தையும் போட்டு பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். மோக்ஷி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து அழகாக ஃபோர்ஸ் கொடுத்தா. அவள் ஸ்ரீஜா வந்து வீடியோ எடுக்கிறான்னு கண்ணை சுமட்டாமல் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாளுங்க. குழந்தைய வச்சு விளையாடிட்டு இருந்தோம்.
எப்பவுமே வந்து ஆம்பளை பசங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ட்ரௌசர் சொக்கா இல்லை பேண்ட்டு சட்டை, அவ்வளோதான். அது ரெண்டு தான் அவங்களுக்கு. அதை வந்து நம்ம பெருசாக வந்து போட்டெல்லாம் பார்த்து லைக் பண்ண மாட்டோம். எப்போவுமே பொம்பளை பசங்களுக்கு தான் ட்ரெஸ்ஸு வெரைட்டி நிறைய இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து போட்டு பார்த்து அழகு பார்ப்போம். கேர்ள்ஸ்னாலே ரொம்ப க்யூட்டு. அதுக்கப்புறம் சாட்டர்டே வந்து ஈவினிங் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அங்கே கோயிலுக்கு போகிறதுக்கு மாயிலெல்லாம் இங்கேருந்து எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்க. அதனால் வந்து எங்கள் பெரியப்பா வீட்டு ஷெட்டில் வந்து பார்த்திங்கன்னா மாமரம் அது எல்லாமே இருக்குது. அங்கே வந்து எல்லாத்தையுமே போய் பறிச்சுட்டு வந்துடலான்ற ஐடியாவில் தான் வந்து போயிட்டுருக்கோம். ஒரு ஒரு வேலையும் அப்படியே வந்து முடிச்சிடலாம். அப்புறம் வந்து நாங்கள் வந்து நானும் தங்கச்சியும் சேர்ந்து வந்து வரிசை வைக்கணும். அதுக்கும் வரிசை சாமான்லாம் வாங்குறதுக்காக இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அதுக்கு போகலாம் அப்படின்ட்டு. மாயிலை பார்த்திங்கன்னா நல்லா வந்து துளிராக சூப்பராக இருந்துச்சு. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மாயிலை மட்டும் நாங்கள் பறிச்சுக்கிட்டோம். அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து அழகாக ஒன் பை ஒன்னாக போட்டு அடுக்கி செட் பண்ணிட்டாரு பையில், நாளைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக. நம்ம வந்து அங்கே டெக்கரேஷன் பெருசாக சொல்லலை கோயிலில், நம்மளே வந்து சிம்பிளாக டெக்கரேட் பண்ணிக்கலான்ற ஒரு ஐடியாவில். அதுக்கப்புறம் நாங்கள் ஷெட்டில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பராக இருந்துச்சு. அதனால் கொஞ்சமாக வீட்டுக்கு பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படியே வழியில் எல்லா வேலையும் ஒன் பை ஒன்னாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாலை வந்து ஆர்டர் கொடுத்துருந்தோம். நான் வந்து கோயிலம் பக்கத்துலேயே போயிட்டு ஸ்ரீஜா கோட்டிலாம் வைக்கிறதுக்கு தேவையான பூ ஃபஸ்ட்டே வாங்கிட்டேன். இந்த மாலை வந்து நாங்கள் தம்பி தெரிஞ்ச பையன் அவன்கிட்ட தான் வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நான் ஆர்டர் கொடுப்பேன். தங்கச்சி சீமந்தத்துக்கு, அப்புறம் ஸ்ரீஜா ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே அவன்கிட்ட தான் கொடுத்துருந்தேன். நம்ம சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக பண்ணி தருவான் அவன். இது வந்து வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பூ மாலை தான். நல்லா அழகாக அடர்த்தியாக சூப்பராக கட்டியிருந்தான். அதை வந்து நாங்களே வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். எப்போவுமே அவன் வீட்டில் எடுத்துன்னு வந்து கொடுத்துருவான். நாங்கள் அங்கே அந்த சைடு போகிற வேலை இருக்குன்றதுனால அப்படியே வந்து வழியிலே வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வருஷ சாமான் வைக்கணுன்றதுக்காக வந்து பழங்கள்லாம் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் கோயம்பேடு போகல, சிம்பிளாக வந்து நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம், அவ்வளோ தூரம் போயிட்டு வரணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வந்து நம்ம கோயிலம் பக்கத்துல எல்லாமே வந்து வாங்கிட்டோம். நாங்கள் வந்து ரொம்ப பெருசாலாம் கிராண்டாக ஃபங்க்ஷன் பண்ணல, சிம்பிளான ஃபங்க்ஷன்னால் 9 தட்டு வச்சா போதும் அப்படின்னு அம்மா சொல்லிட்டாங்க. அதுக்கு தேவையான திங்ஸ் மட்டும் நாங்கள் வாங்கிட்டோம். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, மாதுளம்பழம் அந்த மாதிரி மட்டும் ஒரு செலக்டடாக வந்து பார்த்து வாங்கியாச்சு.
இந்த பிஸிலையும் வந்து பார்த்திங்கன்னா டைலர் கடைக்கு வேற நம்ம அம்மாவுக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருந்தோம் தைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து நானும் கொட்டியும் சேர்ந்து ஒரு புடவை எடுத்தோம் பச்சை பாஸில். அந்த வீடியோ முன்னாடியே போட்டிருப்பேன், அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த சாரீ தான் அம்மா கட்டுவாங்கன்னு நினச்சி நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வீட்டில் கொடுக்குற சாரீ தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாரீ அவங்க எடுத்ததுக்கும் ப்ளவுஸ் உடனே தைக்கிற மாதிரி இருக்கணும்ட்டு, அது வேணால் நம்ம டைலர் வந்து டி நகரில் இருக்கார், இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, இதே தான் வந்து ஒரு 3 நாளாக ஒரே பிஸியாகவே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வரிசை வைக்கிறதுக்கு மட்டை தேங்காய் அதெல்லாமே வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க நாட்டு மருந்து கடையிலேயே வாங்கிட்டு அங்கே தேங்காய் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, அப்புறம் வந்து கயிறு, இது வந்து நம்ம ஆல்ரெடி எப்பவும் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க நாட்டு மருந்து கடையிலேயே இதெல்லாமே வாங்கிட்டேன். வெத்தலை வந்து எல்லாருக்கும் வந்து நம்ம கொடுக்கணுன்றதுனால வந்து ஒரு கவுனி அளவுக்கு வெத்தலை வாங்கியாச்சு. வாழைப்பழமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற வாழைப்பழ கடையிலேயே வந்து வாங்கிட்டேன். ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த இதில் வந்து 80 ரூபா அப்படி சொன்னாங்க. மஞ்சள் வாழைப்பழம் பார்த்தோம், அது எனக்கு செட் ஆகலை. அதனால் கற்பூரவள்ளி பழம் நல்லா இருந்தது. அதனால் கொஞ்சம் காய் வாட்டா நாளைக்கு வரைக்கும் தாங்குற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 4-5 கிலோ அளவுக்கு வாங்கிட்டோம். நம்ம வரிசை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வெத்தலை பாக்கு எல்லாருக்கும் வச்சு கொடுப்போம்ல, இதே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராலாம் வாங்கினேன். ஒரு தார் வாங்கினா வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கிலோலேயே வாங்கிட்டோம். அதுக்காண்டு வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் நம்ம வரவங்களுக்கு ஏதாவது ஜூஸ் கொடுக்கணும், வெய்ய டைமில் நம்ம கூப்பிட்டு போனால் கொஞ்சம் இதுவாக இருக்கும்ல, அந்த ஊரில் எதுவும் கிடைக்காது. சரி, அதனால இங்கேருந்தே வந்து ஒரு 2 ஜூஸ் இது வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாசாவும் அதுக்கப்புறம் ஃபேண்டாவும் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் போயிட்டு ஸ்வீட்ஸு அதெல்லாமே வாங்கின்னு வந்தாச்சு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளி வேலை ஃபுல்லாக நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. பூ வந்து பார்த்திங்கன்னா நான் அரை சேர் தான் வாங்கியிருந்தேன். பூ வந்து ஸ்ரீஜாக்கா அண்ட் கோட்டிக்கு 2, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தட்டில் வைக்கிறதுக்காக தான். பூ நிறைய யூசேஜ் இல்லைனா கம்மியாக வாங்கியிருந்தேன். நானும் அம்மாவும் மொட்டை அடிச்சிருந்தோம். இந்த மெட்டி வந்து பார்த்திங்கன்னா எனக்காக தான் வாங்கியிருந்தேன். என்னோடய மெட்டி ரொம்ப தேஞ்சிடுச்சு, அந்த மாதிரி போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் புதுசாகவே வாங்கிட்டேன்.
அப்புறம் வந்து அம்மாவுக்கு வந்து வளையல் நம்ம அந்த தட்டில் வைக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து கலர் செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம எடுத்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக அவங்க வேணான்ட்டாங்க. அதனால் கோல்டு இல்லை மெரூன் கலர் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபைனலாக வந்து கோல்டு கலர் வளையலே வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம தட்டில் வைக்கிறதுக்கு அந்த குங்குமம் மஞ்சா அது எல்லாத்தையுமே வந்து
பக்கத்தில் இருக்க ஃபேன்சி ஸ்டோர்லேயே வாங்கிட்டோம். மெஹந்தி வந்து கோன் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸ்ரீஜா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையில் வந்து அவளே போட்டுக்கிட்டா, இன்னொரு கையில் மட்டும் தான் நான் போட்டு விட்டேன். நாளைக்கு வந்து ஸ்ரீஜா வந்து ஹாஃப் சாரி போட போகிறதுனால வந்து நைட்டே வந்து எல்லாத்தையும் அயன் பண்ணி ஃப்ரீ பில்டிங் எடுத்து வச்சுக்கிட்டோம். சாரீலாம் அயன் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டோன்ட்டு பிளான் பண்ணி வச்சுட்டோம். மெஹந்தி வந்து அப்புறம் நானும் கோட்டி போட்டுக்கிட்டோம்.
நாளைக்கு.
அப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கவர்லேயே வச்சா அது ஒரு மாதிரி தண்ணி விட்டா மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு அம்மா வந்து எல்லாத்தையும் எடுத்து தட்டில் வைக்க சொல்லிட்டாங்க. காலையில் எடுத்து வச்சுக்கலாம் பேக்லன்ட்டு. ஆஸ் யூஷுவல் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. எல்லாரும் வந்து கிளம்பியாச்சு. நம்ம வந்து ரிலேட்டிவ்ஸ், முக்கியமான ரிலேட்டிவ்ஸ் மட்டும் கூப்பிட்டு போயிருந்தோம். அதனால் வந்து ஒரு வேன் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். காரில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா 2 பேரையும் வச்சுக்கிட்டு வேனில் வர முடியாதுன்றதுனால காரில் அப்பா, ஸ்ரீஜா, கோட்டி, பாப்பாங்க எல்லாரும் காரில் போயிட்டாங்க. நாங்கள் நம்ம மாமிங்க எல்லாரும் வந்து வேனில் போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து காரை எடுக்கும்போது வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நம்ம வந்து இந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாலாஜாபாத்லேருந்து உள்ள ஒரு 5 கிலோமீட்டர் வந்து நாயக்கன்பேட்டைன்ற ஒரு வில்லேஜில் அமிர்த கடேஸ்வரர் அப்படின்ற ஒரு கோயிலில் தான் வந்து நம்ம இந்த 60ஆம் கல்யாணம் பண்ணோம். திருக்கடையூர்லேயும் போய் நிறைய பேர் பண்ணுவாங்க. அவ்வளோ தூரம் போக முடியாது. அதே மாதிரி கோவில் தான் இங்கேயும் இருக்குன்னு சொல்லிட்டு இதுவுமே நான் நிறைய சேனல், யூடியூப் சேனல்லலாம் பார்த்தேன், இந்த கோவிலில் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. நாங்கள் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா படப்பை கிட்ட வந்து A to Bயில் வந்து சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு முன்னாடியே காரில் போனதுனால அவங்க வந்து எங்களுக்காக அங்கே போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி வந்து முகூர்த்த நாளுன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப பிஸி ஷெடியூலில் இருந்தாங்க ஹோட்டலில். இவங்க போயிட்டு முன்னாடியே வந்து நம்ம இத்தனை பேர் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணிட்டாங்க. எங்களுக்காக வந்து வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் வேன்லேருந்து ஒரு ஒருத்தராக போயிட்டு டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டோம். நம்ம கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா 9 மணிக்கெலாம் இருக்க சொன்னாங்க. நம்ம ஆக்சுவலி அங்கே படப்பையில் வந்து 8 மணிக்கு தான் சாப்பிட்றதுக்கே போனோம். அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்குமே மினி டிஃபன் தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாருமே வந்து மினி டிஃபன் போதும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மினி டிஃபன், ஒரு காஃபி, இதை முடிச்சுட்டு நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக அதோட கோயிலுக்கு தான் போயிட்டோம். அங்கே போன உடனே வந்து நம்ம டெக்கரேஷனுக்கு வந்து நம்ம அவங்கக்கிட்ட சொல்லலை. எனக்கு வந்து டெக்கரேஷனுக்கு எக்ஸ்ட்ராவாக இது பண்ணணும் அப்படின்னாங்க. அதனால் நம்ம வீட்லேயே ஆல்ரெடி நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்கு இந்த பூ எல்லாமே வாங்கி வச்சுருக்கோம். இப்போது டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஒரு 2-3 மட்டும் எக்ஸ்ட்ராவாக போய் வாங்கிட்டு வந்தோம் டி நகர் போன அன்னைக்கு. அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து மாயில தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம நேற்று பறித்த மாயிலை இந்த மாதிரி நல்லா வந்து கட்டிட்டு இதை ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயும் வந்து சுற்றி கட்டிக்கிட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து சும்மாவே இருக்க மாட்டார். அவர் கொஞ்ச நேரம் இரு நாங்கள் பண்ணுறோன்னா கூட எல்லாத்துக்குமே முன்னாடி அவர் தான் போய் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அப்பா, மாமா எல்லாரும் சேர்ந்து அழகாக ரெடி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஃப்ளார்ஸ் மட்டும் நம்ம வந்து வாங்கியிருந்தோம்.
இது வந்து எல்லாருமே வந்து சேர்ந்து இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வரிசைக்கு எடுத்துகிட்டு போன பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமிங்க எல்லாருமே சேர்ந்து அவங்க எல்லாமே வந்து தட்டிலலாம் அடுக்கி அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே போன பிறகு வந்து பிஸியாக வந்து எல்லாருமே ஒரு வேலை எடுத்து பண்ணி கரெக்டாக இருந்துச்சு நம்மளுக்கு எல்லாமே. நம்ம வந்து இந்த கோயிலெல்லாம் எடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதில் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து நம்ம ஃபோட்டோகிராஃபர் வச்சு வீடியோ எடுத்தோம். நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே நான் அந்த வீடியோ தான் உங்களுக்கு போட போகிறேன். போனதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு நம்மளை சாமி கும்பிட்றதுக்கு மூலஸ்தானத்துக்கு கூப்பிட்டாங்க. அங்கே போனோடனே ஃபஸ்ட்டு கோமாதா பூஜை பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமி கிட்ட கூப்பிட்டு போயிட்டு அபிஷேகம் பண்ணுறதை வந்து எல்லாமே பார்த்தோம் நம்ம. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வந்து மந்திரம்லாம் சொல்லி நிறைய யாகம் வளர்த்துனாங்க. யாகம்லாம் முடிஞ்சிட்ட பிறகு அம்மா அப்பாவை வந்து கூப்பிட்டுட்டு அந்த திருப்பியும் அகைன் சாமி கும்பிட்டுட்டு திருப்பியும் வந்து நம்ம அந்த கலசத்தில் வச்ச தண்ணியெல்லாம் வந்து அவங்க மேலே ஊற்றுனாங்க. அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு வர சொல்லிட்டு திருப்பியும் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்து நம்ம வந்து 60ஆம் கல்யாணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாமே வரும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நம்ம ஸ்டேஜ் வந்து டெக்கரேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக அங்கே கோயிலுக்கு போனோடனே நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வேலை கரெக்டாக பிஸியாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளை சாமி கும்பிட்றதுக்காக வந்து எல்லாரையும் கூப்பிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி இங்கே ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்.
இந்த சடங்கெல்லாம் முடிஞ்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா புது ட்ரெஸ் கொடுத்து புது ட்ரெஸ் மாற்றிட்டு வர சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்க கேப்புக்குள்ளே வந்து ஐயர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாலியெல்லாம் வந்து ரெடி பண்ணி எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்லிட்டாரு.
ஏஞ்சிங்களா பாப்பா?
நல்லா தெரியும் தான் இங்க உட்காரு.
சிரி சிரி சிரி. முகத்தை வச்சு பார்த்தா பாலா இருக்காது.
சார் இங்க பாருங்க. ஐயா ஐயா பொட்டு வச்சுட்டு இங்க பாருங்க. சுத்தி வச்சுட்டு இங்க பாருங்க. இங்க பாருங்க. காலை எப்படிங்க, அவங்க காலை எப்படிங்க? இங்க பாருங்க.
புனர்பூச பேர் கோதண்டராமன். சித்ரா சககுடும்பானாம் சர்வேஷாம் சககுடும்பானாம் சேமஸ்தைரிய வீரிய விஜய ஆயுளாரோக்கிய ஐஸ்வர்யானாபிவிருத்தம் தேக ஆரோக்கியஸ்ய தம் திகாரோக்கியஸ்ய தம் லக்ஷ்மி ராஷ்டிர குடும்ப சௌக்கிய அனுகிரகேணஸ்ய தம் ஸ்ரீ.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். நீங்களே வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக முடிஞ்சுது. நம்ம வந்து அங்கே ஃபைனலாக வந்து எல்லா ஃபோட்டோஸும் எடுத்துட்டு ஒரு 1 மணி 1:30 மணி அந்த ரேஞ்சில் வந்து கிளம்பிட்டோம். வரும்போது அதே மாதிரி படப்பையிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லஞ்சும் வந்து முடிச்சுட்டு வந்துட்டோம் A to Bலேயே. இது வந்து முகூர்த்த நாளுன்றதுனால லஞ்சுக்குமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம ரஷ்ஷாக இருந்தது எங்களுக்கு.
நல்லா இருக்கா உங்கள் சாப்பாடு? உங்கள் சேனலுக்கு தான் வீடியோ எடுக்கிறேன். ஏதாவது போட்டு சேலரி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ வந்து ஃபுல் 60ஆம் கல்யாணம் வீடியோ போடுறேன். எல்லாருமே வந்து கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே வரும். இந்த வீடியோ பார்க்குற என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you. இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.